வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது ஹரிச்சந்திர புராணம் எபிசோட் ஐந்து. யார் தந்தை மற்றும் இந்திர சபையில் நாரதர். இந்த இரண்டு தலைப்புகளில் ஒன்றன் பின் ஒன்றா வரப்போகிற கதையை நம்ம கேட்கலாம். சிறுவனை கட்டவிழ்த்து விடப்பட்டதும் அதை கண்டு அங்கு கூடியிருந்தவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். சிறுவன் அங்கிருந்தவர்களை பார்த்து, நான் இப்போது யாரிடம் செல்ல வேண்டும்? நான் யாருடைய பிள்ளை? இங்கிருக்கும் ஆன்றோர்கள் கூறினால் நான் அவர்களிடமே சென்று விடுவேன் என்றார். ஏனென்றால் பணத்துக்காக என்னை பெற்றவர்களே விற்றுவிட்டார்கள். என்னை விலை கொடுத்து வாங்கிய மன்னனோ தன் வயிற்று வலியை போக்கிக் கொள்ள என்னை பசுவாக பாவித்து பலி கொடுக்க முன் வந்தார். வருணதேவர் என்னுடைய மரண பயத்தை போக்கி கட்டவிழ்த்து விட்டார். விஸ்வாமித்திரர் மன்னனிடம் எனக்காக வாதாடியதோடு என்னை பிழைக்க வைக்க வருண ஜபத்தையும் உபதேசித்தார். ஆகையால் இவர்களில் யார் சிறந்தவர்கள் என்று இங்குள்ள ஆன்றோர்கள் கூறினால் நான் அவர்களை என்னுடைய தந்தையாக நினைத்து ஏற்றுக்கொள்வேன், அவர்களுடன் செல்வேன் என்றான் அந்த சிறுவன். அங்கிருந்தவர்களில் பலர் ஒவ்வொருக்கொருவர் ஒவ்வொரு அபிப்பிராயத்தையும் தெரிவித்தார்கள். கடைசியாக வசிஷ்டர் எழுந்து, சாஸ்திர நெறியின்படி நான் உள்ளதை உள்ளபடி கூறுகிறேன். இச்சிறுவனை பெற்றெடுத்தவர்கள் பணத்திற்காக ஆசைப்பட்டு பெற்ற மகனையே விற்றுவிட்டனர். தங்கள் சுயநலத்திற்காக, அவர்களின் விஷயத்துக்காக, வாழ்க்கைக்காக பெற்ற மகனையே பலிகடாவாக்கிவிட்டார்கள். சிறுவனை விலை கொடுத்து வாங்கிய ஹரிச்சந்திரனோ சிறுவனை தன் வயிற்று வலி தீர பசுவாக நினைத்து பலியிட துணிந்து விட்டான். வருணனின் கருணையால் உயிர் தப்பினாலும் சிறுவன் கதறி எழும்போது வராமல் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு கட்டுகளை அவிழ்த்து விட்டார். ஆனால் விஸ்வாமித்திரரோ எந்தவித பிரதிபலிப்பையும் எதிர்பார்க்காமல் வழக்காடுவது மன்னன் என்றும் பாராமல் துணிச்சலுடன் வாதாடியதோடு மட்டுமல்லாமல் சிறுவனுக்கு வருண ஜபத்தையும் உபதேசித்தார். எனவே உயிரை காத்த விஸ்வாமித்திரரே உனக்கு தந்தையாக தகுதியானவர் என்று வசிஷ்டர் தீர்ப்பளித்தார். வசிஷ்டரின் தீர்ப்பை ஏற்று விஸ்வாமித்திரர் மகிழ்ச்சியுடன் சிறுவனை தன் ஆசிரமத்திற்கு அழைத்து சென்றார். நடந்ததையெல்லாம் லோகிதாசன் அறிந்து கொண்டான். அவனுள்ளிருந்த அச்சம் விலகியது. அவன் காட்டை விட்டு வெளியேறி அயோத்தி நகருக்கு வந்து தந்தையை வணங்கினான். மகனை பிரிந்த ஏக்கத்திலிருந்து ஹரிச்சந்திரன் மகனை ஆற தழுவி தன் மார்போடு அணைத்து கொண்டான். இனி தன்னை விட்டு எங்கும் போய்விடக் கூடாதென்று மகனிடம் உறுதிமொழியும் வாங்கி கொண்டான். இனி இந்திர சபையின் நாரதர் இந்த கதையை பார்ப்போம். தேவலோகத்தில் இந்திரன் அமரர்களும் மற்றும் ஊர்வசி ரம்பா மேனகையும் புடைசூழ அமர்ந்திருந்தான். முனிவரும் பலர் அவனது சபையில் அமர்ந்திருந்தார்கள். இந்திரலோகமே களை கட்டி காணப்பட்டது. அப்போது அங்கு யாரும் எதிர்பாரா வண்ணம் திரிலோக சஞ்சரியொன்று அனைவராலும் போற்றி புகழும்படி நாரத முனிவரும் அங்கு விஜயம் செய்தார்.
நாரத மாமுனிவரை கண்டதும் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செய்தார்கள். இந்திரன் தன் ஆசனத்தை விட்டு எழுந்து வந்து முனிவரை முகம் மலர வரவேற்று அவரை ஒரு ஆசனத்தில் அமர செய்தான். தேவேந்திரன் நாரதரை பார்த்து, மாமுனி நாரதரின் வருகை நல்வரவாகட்டும். தங்கள் பொற்பாதங்கள் பட்ட இந்த இந்திர சபை மேலும் புனிதமாகியது. திரிலோக சஞ்சாரியாகிய தாங்கள் இப்போது எங்கிருந்து வருகிறீர்கள் என்பதை அடியேனாகிய நான் அறிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். ம், நான் இப்போது பூலோகத்திலிருந்து வருகிறேன் என்றார். பூலோகத்தில் ஏதாவது அதிசய செய்திகள் உண்டா என்று கேட்டார் தேவேந்திரன். மானிடன் நிறைந்த பூலோகத்தில் விசேஷங்களுக்கு அதிசயங்களுக்கும் பஞ்சமா என்ன? அன்றாடம் விசேஷங்கள்தான், தினம் தினம் அதிசயம்தான். மனிதன் உத்தமனாக யோக்கியனாக வாழ்வதே தற்போது அதிசயமான காரியமாக இருக்கிறது. ஆச்சரியமாகவும் ஆகிவிட்ட நிலையில் இப்போது நான் பூலோகத்திலிருந்து திரும்பும் வேளையில் அதிசயமான செய்தியொன்றை பற்றி கேள்விப்பட்டேன். ஆனால் ஆனால் அது உண்மை. ஒருவாய் சோற்றிற்காக பொய் பேசும் அப்படிப்பட்ட உலகில் வாழ்நாள் பூராவும் பொய்யே பேசுவதில்லை என சூளுரையேற்று அதன்படியே வாழும் மன்னன் ஒருவன் உள்ளானாம். அது திரிசங்குவின் மைந்தனான ஹரிச்சந்திரன் தானாம். அவன் உண்மையை உயிர் மூச்சாக கொண்டுள்ளானாம். தலையை வெட்டினாலும் பொய்யே பேச மாட்டானாம். அப்படி ஒரு சத்திய கீர்த்தி. நானே இதை அறிந்து ஆச்சரியமடைந்தேன் என்றால் பார்த்து கொள்ளுங்கள் என்றார் நாரதர். நாரத முனிவர் சொல்லுவதை பார்த்தால் இது நிச்சயமாக பூலோக அதிசயத்தில் ஒன்றாகத்தான் இருக்க முடியும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உண்மையை தவிர வேறெதுவும் பேசாத ஒருவன் பூலோகத்தில் வாழ்கிறான் என்றால் அது பூலோக ஆச்சரியம்தான் என்றார் தேவேந்திரர். தேவேந்திரா, நான் கூறுவது கலப்படமற்ற உண்மைதான். வேண்டுமென்றால் யார் வேண்டுமானாலும் அவனை சோதித்து பார்க்கலாமே என்றார் நாரதர். நாரத முனிவர் கூறியதை கேட்டதும் விஸ்வாமித்திரர் எழுந்து, யார் தன் நோய் தீர்க்க பிறன் மைந்தனை பலி கொடுக்க துணிந்தானே அந்த ஹரிச்சந்திரனா? நரமேத யாகத்தில் பலி கொடுக்கவிருந்த சிறுவனை நான் தானமாக கேட்டபோது அதற்கு மறுத்தானே அந்த ஹரிச்சந்திரனா? குழந்தை பிறந்ததிலிருந்து வருணனை ஏமாற்றி கொண்டிருந்தானே அந்த ஹரிச்சந்திரனா என்று சூடாக கேள்வி மேல் கேள்வி எழுப்பினார். விஸ்வாமித்திரரின் ஏளனமான பேச்சை கேட்ட வசிஷ்டர் எழுந்து, ஒரு மனிதன் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் சிறு தவறுதலை செய்திருக்கலாம். அதற்காக அவன் தன் வாழ்நாள் முழுதும் தவறினை தான் செய்து கொண்டிருப்பான் என்று விஸ்வாமித்திரர் எண்ணுவது வேடிக்கையாகவே உள்ளது. விஸ்வாமித்திரர் போன்ற மாமுனிவர் இவ்வாறு எண்ணுவது இவர் போன்ற மாமுனிவர்களுக்கெல்லாம் அழகல்லவே என்று கூறி அமர்ந்தார். வசிஷ்டர் கூறுவதே பொய். பொய்யான ஒருவருக்காக பரிந்து பேசும் குருவை போன்றுதான் அவரது சீடரும் இருப்பார் என்பதற்கு வசிஷ்டரே சாட்சியாக இருக்கிறார். தேவேந்திரா, விஸ்வாமித்திரர் என்னையே பொய்யன் என்று கூறுகிறார். அவரது இந்த கூற்று என் மனதை பெரிதும் புண்படுத்திவிட்டது. அதனால் ஹரிச்சந்திரனோ நானோ பொய்யர்கள் அல்ல என்பதை விஸ்வாமித்திரர் நிரூபித்து காட்ட வேண்டும். இல்லையென்றால் அவர் என்னை பொய்யென்று கூறியதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று கண்டிப்பான குரலில் தெரிவித்தார். தேவர்களே, பூ உலகில் பொய் பேசாத மானிடன் ஒருவன் இருக்கிறான் என்பது பாலைவனத்தில் பூ பூத்தது என்பது போன்ற உள்ளது. அதுவும் ஹரிச்சந்திரனை உதாரணமாக காட்டுவது விந்தையிலும் விந்தையாக உள்ளது. சரி, வசிஷ்டர் விடுத்த சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். இவர் உத்தமன், சத்தியன், மொத்த குத்தகைக்காரர் என்றெல்லாம் போற்றி புகழும் ஹரிச்சந்திரனை ஒரு பொய்யல்ல ஓராயிரம் பொய்களை கூற வைக்கிறேன் என்று வீராவேசமாக கூறி வசிஷ்டரின் சவாலை ஏற்றுக்கொண்டார். ஹரிச்சந்திரனின் வாழ்க்கையில் அன்று முதல் சோதனை காலம் தொடங்கியது. அவனது வாழ்க்கையில் விதி விளையாடி அவனது தலையெழுத்தையே தலைகீழாய் புரட்டி போட்டது. அது என்னவென்பதும் என்னென்னலாம் சூழ்ச்சி நடக்கிறது என்பதும் தொடர்ந்து வரும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடர்ந்திருங்கள் நேயர்களே. இது ஹரிச்சந்திர புராணம். நான் உங்கள் ரெஜியா. வணக்கம்.